Hello friends, welcome to Nirmala's Kitchen. இன்றைக்கி நம்ம வந்து ஒரு pavakkai gravy தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ஒரு முறை செஞ்சு பாருங்கள், திருப்பி திருப்பி நீங்கள் இந்த மாதிரியே செஞ்சு சாப்பிடுவீங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் சிம்பல் தட்டிடுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இந்த கிரேவி வந்து நமக்கு சப்பாத்திக்கு, அதுக்கப்புறம் தோசைக்கு, சைட் டிஷ் சாதத்துக்கு வச்சு சாப்பிட்லாம். இது வந்து அரை கேஜி அளவுக்கு இருக்கும் பாவக்காய். நான் வந்து ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிவிட்டு உள்ளே இருக்கிற கொட்டை எல்லாம் நீக்கிட்டு வச்சுருக்கேன். இதில் வந்து நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு தண்ணி சேர்த்துட்டு இதை வந்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு இதிலே ஊறத்துக்கு விடலாம். அப்போ நமக்கு வந்து கசப்பு தன்மை வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இது ஊறட்டும். இப்போ முதல்ல நம்ம வந்து ஒரு மசாலா அரைச்சிக்கலாம். நான் வந்து கடாய் வச்சுருக்கேன். அதில் வந்து ஒரு பெரிய டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். வேர்க்கடலையை வந்து வறுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். இது சேர்த்துட்டு இதை வந்து வறுத்துக்கலாம் நம்ம. அது கூடவே கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகம் சேர்த்துட்டு அத்தையும் வதக்கிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து வெள்ளை எள்ளு சேர்த்துருக்கேன். இது வெள்ளை எள்ளு சேர்த்து செய்யும்போது நமக்கு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம கிரேவி கூட கொஞ்சம் திக்காக வரும். பாருங்கள், இதெல்லாம் கொஞ்சம் நல்லா கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் நம்ம வந்து வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம வந்து ஊற வச்ச பாவக்காவை வந்து பார்க்கலாம். இப்போ இது ஊற வச்சுருக்கிற பாவக்காவை எடுத்து நம்ம வந்து வேறு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். இது தண்ணி இல்லாமல் நம்ம வந்து எடுத்துக்கலாம். எடுத்து இதை வந்து ஓரமாக வச்சுக்கலாம். இப்போ ஒரு கடாய் ஒன்று வச்சுக்கலாம் நம்ம. இப்போ முதல்ல வந்து நம்ம கடாய் வச்சுட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம அதை எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு முதல்ல நம்ம வந்து பாவக்காவை வந்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். வெறுமான அப்படியே ஃப்ரை பண்ணிக்கலாம் நம்ம. இது வந்து கொஞ்சம் கலர் மாறி வர வரைக்கும் நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். ஒரு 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 நிமிஷத்துக்கு அப்படி நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நான் காமிக்கிற பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்கணும்னு. ரொம்ப கிறிஸ்பாக ஆகணும்னு தேவையில்லை. பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ இது வந்து நல்லாவே நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துட்டோம். இதுக்கு உப்பெல்லாம் எதுவும் சேர்க்காதீங்க. அதுக்கப்புறமா நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம எண்ணெயிலேருந்து எடுத்துக்கலாம். எடுத்து வேறு தட்டில் சேர்த்து வச்சுக்கலாம். இப்போ இந்த காய் வறுத்த கடாயிலே நம்ம வந்து தாளிச்சிக்கலாம். ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம் நம்ம. அதுக்கப்புறமா கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். இது வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன், அதுவும் நம்ம வந்து கிள்ளிட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கலர் மாறுற வரைக்கும் நம்ம வதக்கி கொடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நான் வந்து ஒரு பெரிய வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கோல்டன் கலர் ப்ரௌன் வர வரைக்கும் நம்ம வந்து வதக்கிட்டு எடுத்துக்கலாம். இப்போ இது கூடவே கொஞ்சமாக நம்ம வந்து உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம்.
உப்பு வந்து இந்த வெங்காயம் வதக்கிறதுக்காண்டி நம்ம உப்பு சேர்க்குறோம். அதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து வதக்கி கொடுத்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி அரை தக்காளி தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு விருப்பப்பட்ட தக்காளி நிறைய போடணுன்னா ஒரு பெரிய தக்காளி எடுத்து கட் பண்ணிக்கிங்க. நான் வந்து ஆஃப் தக்காளி சேர்த்துருக்கேன். ஒரு டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதெல்லாம் நல்லா வதக்கி கொடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி சேர்க்கலாம். இது வந்து தக்காளி வேகிறதுக்கான தண்ணி தான். இப்போ சேர்த்துட்டு வதக்கி கொடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வந்து வ வறுத்து வச்சுருக்கிற காயை கூட நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். ஒரு ஒரு நிமிஷத்துக்கு அப்படி மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு இது வந்து தண்ணி சேர்க்காத நம்ம வந்து அப்படியே வேகிறதுக்கு விட்றோம். இந்த வெங்காய தக்காளிலெல்லாம் நல்லா அது வந்து சேர்ந்து வரணும். அது வரைக்கும் நம்ம வந்து கலந்து கொடுக்கலாம். நான் வந்து புளி சேர்க்க போகிறேன். ஒரு எலுமிச்சை சைஸ் அளவுக்கு நான் வந்து புளி ஊற வச்சுட்டு அதோட தண்ணி எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். அந்த புளி தண்ணியை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். சின்ன துண்டு வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லம் வேண்டாம்னா நீங்கள் வந்து இதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இது கலந்து கொடுத்துடலாம் நம்ம. அதுக்கப்புறம் மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இது வந்து வேகட்டும். நான் வந்து சிம்மில் தான் வச்சுருக்கேன். இப்போ நம்ம வந்து மசாலா அரைச்சிருக்கலாம். நம்ம வந்து வறுத்து வச்சுருக்கிற மசாலா வந்து இதில் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூடவே நம்ம வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனியா பவுடர் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துன்னு வந்துடலாம். ரொம்ப நைஸ் ஆகணும்னு தேவையில்லை. பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். இந்த அளவுக்கு இந்த மசாலா பவுடர் நம்ம செஞ்சுக்கலாம். பாருங்கள், கொர கொரப்பாக இருக்குது. இப்போ நம்ம வந்து வேக வச்சுருக்கிற காயை வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பண்ணிவிட்டு ஒரு முறை மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். இது வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்ட பிறகு இது வந்து கால் பாகம் வெந்திருக்கு. இப்போது இது இன்னும் கொஞ்சம் நல்லா வேகணும். இப்போ நம்ம அரைச்சிருக்கிற மசாலா வந்து இதில் சேர்த்துக்கலாம். இந்த மசாலா இந்த மாதிரி நம்ம சேர்த்து செய்யும் போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் நமக்கு. ஏன்னா வேர்க்கடலெல்லாம் நம்ம சேர்த்து எள்ளை எள்ளு சேர்த்து செய்யும் போதும் இது வந்து நல்லா ஒரு நல்ல ஒரு கிரேவி கன்சிஸ்டன்சியில் வரும். ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து அப்போவே கொஞ்சமாக உப்பு சேர்த்தோம். இப்போ வந்து இன்னும் கொஞ்சம் கால் பாகம் உப்பு சேர்த்துட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றலாம். கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். நான் வந்து சிம்மில் தான் வச்சுருக்கேன். சிம்மில் வச்சு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே வச்சிடலாம் நம்ம. இது வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது இந்த அளவுக்கு வெந்திருக்கு பாருங்கள். எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த மசாலா வந்து பாவக்காய்க்கு பதில் கத்திரிக்காய் கூட நம்ம வந்து இதே மாதிரி செய்யலாம். இதே மசாலா வச்சு கத்திரிக்காய் செய்யும் போதும் நமக்கு வந்து ரொம்ப நல்லா டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு. நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வந்து வேறு தட்டில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ காய் வந்து ரொம்ப நல்லா வெந்திருக்கு. இது வந்து சைட் டிஷ்ஷாக வந்து நம்ம சப்பாத்திக்கு, தோசைக்கு, அதுக்கப்புறம் ரைஸுக்கு வந்து சாம்பார் ரைஸ்க்கு வந்து சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். இந்த மெத்தடில் நீங்கள் செய்யும் போது பாவக்காய் வந்து கசப்பே இருக்காது. பாவக்காய் சாப்பிடாதவங்க கூட இதை சாப்பிடுவாங்க.
கொத்தமல்லி வந்து ஆப்ஷனல் தான், இது வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம் வேணும்னா. இப்போ பாருங்கள், பாவக்காய் வந்து நல்லா வெந்திருக்கு. இப்போ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.